அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் எல்லாவித கவலைகளையும் நீக்கும் துவாவை திருநாமத்தை பற்றி காண்போம். இமாம் அபுபக்கர் முஹம்மது இப்னு வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபு துவா என்ற நூலில் முத்ரிஃப் இப்னு அப்துல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள். நான் கலிஃபா மன்சூர் அவர்களிடம் சென்றபோது அவர்கள் தங்களின் சில தோழர்களை இழந்துவிட்ட கவலையில் யாரிடமும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் என்னிடம், முத்ரிஃபே, எனக்கு ஏற்பட்டுள்ள கவலை எந்த அல்லாஹ் எனக்கு இந்த சோதனையை கொடுத்தானோ அவனை தவிர வேறு யாராலும் நீக்க முடியாது என்று கூறிவிட்டு, எந்த துவா ஓதுவதின் பரக்கத்தால் என்னுடைய கவலையை அல்லாஹ் நீக்குவானோ அந்த துவாவை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நான், அமீருல் மோமினின் அவர்களே, எனக்கு முகமது பின் சாமித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், பஸ்ராவில் வாழ்ந்த ஒரு மனிதருடைய காதில் கொசு நுழைந்து மூளை வரை சென்று விட்டது. அதன் காரணமாக அவர் மிகவும் சிரமத்தில் இருந்தார். இரவு பகலாக அவருக்கு தூக்கம் வரவில்லை. அப்பொழுது அவரிடம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் தோழர்களில் ஒருவர் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதிய துவாவை ஓதுங்கள். அவர்கள் அந்த துவாவை காட்டிலும் கடலிலும் ஓதினார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்தான் என்று கூறினார். அதற்கு அந்த நோயாளி, அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிவானாக, எனக்கு அந்த துவாவை கற்றுத்தாருங்கள் என்று கூறினார். அதற்கு அவர் கூறியதாவது, ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஜரத் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பஹ்ரைன் நாட்டிற்கு ஒரு படையுடன் அனுப்பப்பட்டது. அந்த படையில் நானும் இருந்தேன். நாங்கள் மக்கள் இல்லாத பாலைவனத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது எங்களுக்கு மரண பயம் ஏற்படும் அளவிற்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. அப்பொழுது அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு, யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அலீமு அஸ்கினா, பொறுமையாளனே, யாவும் அறிந்தவனே, உயர்வானவனே, மகத்தானவனே, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்று துவா செய்தார்கள். உடனே பறவையின் இறக்கையை போன்று மேகம் வந்து அதிகமான மழையை பொழிந்தது. நாங்கள் பாத்திரத்தையும் நிரப்பினோம், எங்களுடைய வாகனங்களுக்கும் நீர் புகட்டினோம். அதன் பின் அங்கிருந்து புறப்பட்டு கடலோர தீவை அடைந்தோம். அது மிகவும் ஆழமான பகுதியாகும். அங்கு இதற்கு முன்னோ பின்னோ யாரும் நுழைந்ததில்லை. அங்கு எங்களுக்கு கப்பல் கிடைக்கவில்லை. ஹஜரத் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு, யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அலீமு அஜிஸ்னா, பொறுமையாளனே, யாவும் அறிந்தவனே, உயர்வானவனே, மகத்துவமானவனே, எங்களை கடக்கச் செய்வாயாக என்று கூறினார்கள். அதன் பின் தன்னுடைய குதிரையை பிடித்தவர்களாக அல்லாஹ்வின் பெயரை கொண்டு கடந்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் தண்ணீரின் மீது நடந்து சென்றோம். அல்லாஹுவின் மீது சத்தியமாக எங்களுடைய கால்களோ எங்களின் கால்நடைகளின் கால்களோ ஈரமாகவில்லை. எங்களுடைய படையில் நாலாயிரம் நபர்கள் இருந்தோம். மேலும் ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஓர் அறிவிப்பின் இறுதியில் கூறப்பட்டுள்ளதாவது, அந்த போர் முடிந்து திரும்பிய பின் ஹஜரத் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலமாகி விட்டார்கள். நாங்கள் அவர்களை குளிப்பாட்டி கஃனிட்டு கபரை தோண்டி நல்லடக்கம் செய்து விட்டோம். அடக்கம் செய்த பின் அப்பகுதியை சார்ந்த ஒரு மனிதர் வந்து, இங்கு யாரை அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்று கேட்டார். அதற்கு இங்கு ஒரு சிறந்த மனிதர் அலா பின் ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்று நாங்கள் கூறினோம். அதற்கு அவர், இந்த பூமி அடக்கப்பட்ட சடலங்களை வெளியே கக்கி விடுகிறது. ஆகையால் அவர்களை ஒன்று அல்லது இரண்டு மைல் தூரத்தில் கொண்டு சென்று அடக்கம் செய்தால் அப்பகுதி பூமி அதை ஏற்றுக்கொள்ளும் என்று கூறினார். எனவே நம்முடைய தோழர் ஹஜரத் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏன் விலங்குகளுக்கு இரையாக ஆக்க வேண்டும் என்று எண்ணியவர்களாக கப்ரை தோண்டிவிடலாம் என்று எல்லோரும் முடிவு செய்து கப்ரை தோண்டினோம். அங்கு ஹஜரத் அலா ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சடலம் காணப்படவில்லை. மேலும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கப்ரில் பிரகாசம் இருந்து கொண்டிருந்தது. இதை பார்த்து நாங்கள் மண்ணை போட்டு மூடிவிட்டு எங்கள் பயணத்தை தொடங்கினோம். சுபஹான் அல்லாஹ். நூல் அல் பிதாயா வன் நிஹாயா. இந்த சம்பவத்தை கேட்டு அந்த நோயாளி இந்த திருநாமங்களை கூறி துவா செய்தார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் அங்கேயே இருந்தோம். அந்த மனிதரின் காதிலிருந்து கொசு ரீங்காரமிட்ட நிலையில் வெளியே வந்து சுவற்றில் மோதியது. அந்த மனிதர் சுகமடைந்து விட்டார். இதை கேட்டு கலிஃபா மன்சூர் அவர்கள் கிப்லாவை முன்னோக்கி இந்த திருநாமங்களை கூறி சிறிது நேரம் துவா செய்தார்கள். பிறகு என்னை முன்னோக்கி, முத்ரிஃபே, அல்லாஹு தாலா என்னுடைய கவலையை நீக்கிவிட்டான் என்று கூறினார்கள். அதன் பின் அவர்கள் உணவை வரவழைத்து என்னையும் அவர்களுடன் அமர வைத்தார்கள். நானும் அவர்களுடன் சாப்பிட்டேன். நூல் ஹயாத்துல் ஹைவான் பாகம் ஒன்னு பக்கம் நூத்தி தொண்ணூறு. மேற்கண்ட அந்த துவா ஆனது யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அலீமு என்பதாகும். இந்த துஆவின் பொருளானது பொறுமையாளனே, யாவும் அறிந்தவனே, உயர்வானவனே, மகத்துவமானவனே என்பதாகும். மேற்கண்ட அந்த திருநாமத்தின் பலனை நாம் கண்டோம். இந்த திருநாமத்தை எந்த துவா கேட்பினோம் இதை ஓதி துவா கேட்டால் அதை ஓதி முடித்த கணமே அல்லாஹ் அதற்கான தீர்வை நமக்கு காட்டி விடுவான். மேலும் இது அல்லாஹுவின் புதையல் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒரு கிதாபில் இந்த திருநாமத்தை ஆயிரம் தடவை இருபத்தி ஒரு நாட்கள் இரவு ஓதி வந்து எந்த நகாஜத்துக்களாக இருந்தாலும் அது நிறைவேறிவிடும் என்று கூறுகின்றார்கள். வேலை சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக, வெளியூர் செல்ல நேர்வது, மேலும் கடன் தொல்லைகள், இன்னும் அனைத்து கவலைகள் அல்லது இன்னும் செல்வம் பெருக என எதற்கு இந்த திருநாமத்தை ஓதி துவா கேட்டாலும் அல்லாஹ் அதை உடனே நிறைவேற்றி தருகிறான். இதை ஓதி துவா கேட்ட மூன்று நபர்களின் வாழ்க்கை வரலாற்றை நாம் இந்த பதிவில் கண்டோம். நாமும் இந்த திருநாமத்தின் பர்க்கத்தின் கொண்டு அல்லாஹ்விடம் துவா கேட்டு அதை வல்ல ரஹ்மான் நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.